ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நித்திகா தேவதை பற்றி. உண்மையாகவே அவங்களோட பேரை சொன்னாக்கா அற்புதங்கள் நடக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நானுமே கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நித்திகா தேவதையை அவங்கள வந்து ப்ராப்பராக நம்ம வந்து உண்மையான நம்பிக்கையோட நேர்மையோடு அவங்கள அழைத்தா நிச்சயமாக நம்ம நினைக்கிறது நடக்குது. முதல்ல நித்திகா ஏஞ்சல் யார், அவங்கள எந்த நேரத்தில் வழிபடலாம், எப்படி வழிபடணும், எப்படி வழிபட்டால் நமக்கு முழு பலன் அடையலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நித்திகா அன்பான ஒரு ஏஞ்சல். நித்திகா அன்பை விரும்புகிறவங்க. அதனால் நம்ம மற்றவங்கள்ட்ட அன்பாக இருக்கிறது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் நம்ம எப்பொழுதுமே நம்ம சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட அன்போடு இருக்கணும். அதே போல் இவங்க செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசில் வரவே கூடாது. குழப்பமான நிலையில் அவங்கக்கிட்ட நம்ம கனெக்ட் ஆகவே கூடாது. தவறான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடாது. லவ்வோட நம்பிக்கையோட நம்ம இருக்கணும். இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு சில பேர் நான் நித்திகா தேவதையை நான் வணங்குறேன், ஆனால் அவங்கள கூப்பிட்டும் எனக்கு எந்த பலனும் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவங்க ஒருவேளை தேய்பிறையில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, அதனால் கூட அவங்களுக்கு பலன் கிடைச்சில்லாமல் இருந்திருக்கும். அதனால் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க வளர்பிறையில் ஸ்டார்ட் பண்ணுங்கள், அது ரொம்பவே நல்லது. அதே போல் டென்ஷன் இல்லாமல் நல்ல ஒரு அமைதியான இடத்துல நீங்கள் ப்ரே பண்ணுங்கள். இருக்கிற இடம், நீங்கள் ப்ரே பண்ணக்கூடிய இடங்கிறது சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம ட்ரஸ்ட்டாக இருக்கணும். ஏஞ்சல்னு ஒருத்தவங்க இல்லவே இல்லை, இவங்க எப்படி நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற மனநிலையோட அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம கேட்கக்கூடாது. முழு நம்பிக்கையோட ஏஞ்சலோட நம்ம கனெக்ட் ஆனோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும். கிளியர் ஃபோக்கஸ் இல்லாமல் இருக்கிறதுல இருக்கிறதுனால கூட நமக்கு பணம் கிடைக்காம இருக்கலாம். எனக்கு நிறைய பணம் வேணும், எனக்கு நிறைய பணம் வரணும் அப்படின்னு கேட்கக்கூடாது. இவ்வளோ அமௌண்ட்டு, அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகை சொல்லி நீங்கள் கேட்கணும். ஏஞ்சல் நித்திகா, நான் வந்து வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு இவ்வளோ லட்சம் தேவை, இவ்வளோ கோடி தேவை, அந்த மாதிரி தான் நம்ம கேட்கணுமே தவிர நம்ம ஏனோ தானோன்னு நம்ம கேட்கக்கூடாது. ப்ராப்பராக இவ்வளோ வேணும், எதற்கு இவ்வளோ வேணும், இதற்காக தான் வேணும்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்முடைய தேவைகள் நிச்சயமாக பூர்த்தியாகும். பொதுவாகவே ஈர்ப்பு விதிங்கிறது அப்படி தான் வேலை செய்யும். கிளியரான கோலை நம்ம மைண்டுக்கு காமிக்கலை அப்படின்னா அது கன்ஃபியூஸ்னாக நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா எதற்காக பண்ணுறோம், என்ன விஷயத்துக்காக பண்ணுறோங்கிற ஒரு கிளாரிட்டி நம்மக்கிட்ட இருக்கணும். அப்படி கிளாரிட்டியாக நம்ம சொல்லிக்கிட்டோம்னு சொன்னோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக பிரபஞ்சம் கண்டிப்பாக நம்ம கேட்குறத கொடுக்க ஆரம்பிச்சிடும். முக்கியமாக உங்கள் எனர்ஜி பாசிட்டிவாக ஹையாக வச்சுக்கணும்.
இதற்கு ஒரே ஒரு தீர்வு இதுதான். நன்றி எழுதுதல் பயிற்சியை நீங்கள் வச்சுக்கலாம். கைப்பட நன்றி எழுதுனீங்கன்னா உங்களை சுற்றி ஒரு நல்ல எனர்ஜி அதிகமாக இருக்கும். நீங்கள் இந்த கிராட்டிடியூட் பண்ணுறதுனால நிறைய விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஏஞ்சல் நித்திகா மந்திரம் என்ன? இப்போ பார்க்க போகிற இந்த மந்திரத்தை நம்ம ப்ரேயர் மெத்தடு சொல்லியிருக்கோம்ல, அந்த நேரத்தில் நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். மற்ற நேரங்களில் பொதுவாக உங்கள் வீட்டில் காலையிலையோ இல்லைன்னா மார்னிங்கோ இல்லை ஈவினிங்கோ நீங்கள் ப்ரே பண்ணுவீங்கல்ல, அந்த நேரத்தில் அந்த சாமி சாங்கு, அந்த பக்தி சாங், டிவோஷ்னல் சாங்லாம் போட்டு கேட்பீங்க இல்லையா, அப்போது நீங்கள் நீங்கள் கேட்கலாம். இந்த நித்திகா அவங்களோட ப்ரேயர் நிறையவே இருக்குது. யூடியூப்பில் போட்டிங்கன்னா நிறைய வரும். அதுக்கடுத்து நீங்கள் வாக்கிங் போகிறீங்க, இல்லை வீட்டு வேலை பார்ப்பீங்க, ஃப்ரீயாக ஃப்ரீயாக இருப்பீங்கல்ல, அப்போல்லாம் நீங்கள் சாங் கேட்பீங்களா, அதற்கு பதிலாக நித்திகா ஏஞ்சல் அவங்க மந்திரத்தை நீங்கள் கேளுங்க. நார்மலாக ப்ரே பண்ணிவிட்டு உங்கள் வேலைகளை நீங்கள் பார்க்கலாம். இப்படி நீங்கள் கேட்டு பாருங்கள். அந்த வைப்ரேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் உங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் போகிறதுக்கும் இந்த விஷயங்கள் சப்போர்ட்டாக இருக்கும். கடன் பிரச்சனைக்கு நித்திகாவை எப்படி பயன்படுத்துவது? இதை ஏன் குறிப்பிட்டு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இருக்கிற நமக்கு மிகப்பெரிய அளவு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த கடன் தான். இந்த கடன்கிற அரக்கன் தான் எல்லாருமே ஆட்டி படைக்கிறான். கடன் தீர, பணத்தடை நீங்க ஹொப்பனப்பனோ மந்திரம் யூடியூப்பில் நிறைய இருக்குது. அதை நீங்கள் ஓட விட்டு நீங்கள் உங்கள் ஒர்க்கை பார்க்கலாம். இதை கேட்டு கேட்டு உங்கள் ஆழ் மனசில் பதிய பதிய நித்திகா ஏஞ்சலோட ஈஸியாக நீங்கள் கனெக்ட் ஆவீங்க. நம்மக்கிட்ட உள்ள பணம் சார்ந்த நெகட்டிவிட்டி ஃபுல்லாக நம்மளை விட்டு போகும். நித்திகா ஏஞ்சல் அதை எடுத்துடுவாங்க. ஃபாஸ்டான ரிசல்ட்டை கொடுப்பாங்க. கடன் தொல்லையிலிருந்து ஈஸியாக நம்ம வெளியில் வரலாம். ஏஞ்சல் நித்திகா வழிபடுறதுக்கு முன்னாடி ஒரு நோட்டு பேனா எடுத்துக்கோங்க. ஏஞ்சல் நித்திகா பெயரை ஃபார்ட்டி எயிட் டைம்ஸ் எழுதுங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நித்திகாவோட கனெக்ட் ஆகிறதுக்கு இது ஒரு நல்ல வழி. முக்கியமாக நான் செல்வத்தை ஈர்க்க தயாராக இருக்கிறேன், நான் செல்வத்தை ஈர்க்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு ப்ரேயருக்கு முன்னாடி சொல்ல ஆரம்பிங்க. முடிஞ்சால் நீங்கள் எழுதுங்க, அதுவும் சிறப்பானது. இல்லைன்னா இதை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க. நான் செல்வத்தை பெருகுவதற்கு தயாராக இருக்கிறேன், நித்திகா என் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய தயாராக இருக்காங்க. இந்த மாதிரி முக்கியமாக நான் செல்வத்தை பெற தயாராக இருக்கிறேன் அப்படின்னு அடிக்கடி நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கு டைம்லாம் கிடையாது. மார்னிங் சொல்லணும், ஈவினிங் சொல்லணும், இந்த டைமில் சொல்லணும், இப்படி சொல்லணும், டுவெண்ட்டி ஒன் டைம் சொல்லணும், ஃபார்ட்டி எயிட் டைம் சொல்லணும், அப்படி எதுவுமே கிடையாது. ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், தவறே இல்லை. இந்த ஒரு வார்த்தையை அடிக்கடி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. நான் செல்வத்தை பெருகுவதற்கு தயாராக இருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ப்ரேயர் பண்ணுறோம், நிதிகா ப்ரேயர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா நமக்கு ப்ரேயருக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா மெழுகுவர்த்தி, பச்சை நிறத்தில் பேனா, சந்தனம் சந்தனம் மனம் சார்ந்த பத்தி இல்லை சாம்பிராணி, எட்டு எண்ணிக்கை உடைய காசு, ஒரு ரூபா காயினோ அல்லது அஞ்சு ரூபா காயினோ ரெண்டு ரூபா காயினோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நோட்டாக எடுத்துக்க வேணாம், காசு தான் வேணும். ஏன்னா அது போடும்போது அந்த டங்கு டங்குன்னு சத்தம் கேட்கலாம், அந்த காசு தான் நமக்கு தேவை. அடுத்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ தேவை. அடுத்து நீங்கள் ஃப்ரூட்ஸ் ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். அதாவது வாழை, திராட்சை, மாம்பழம், இதில் ஏதாவது ஒரு பழம் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ மல்லிகைப்பூ இல்லைனாக்கா பன்னீர் ரோஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்து இவங்களோட சிஜில் இருக்குல்ல, அதை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணீர், நல்ல தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து நீங்கள் ப்ரே பண்ணலாம். இப்போ நீங்கள் உட்காரக்கூடிய இடமானது சுத்தமாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நீங்கள் ப்ரே பண்ண போகிறீங்க, நித்திகா ஏஞ்சலை வந்து நீங்கள் ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை இல்லைனா வெள்ளிக்கிழமை நீங்கள் ப்ரே பண்ணலாம். வளர்பிறையில் ஸ்டார்ட் பண்ணுங்கள், அது ரொம்பவே முக்கியம். டைமிங்னு பார்த்தா மார்னிங், ஏர்லி மார்னிங் நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே ஆறு மணிக்குள்ளார உங்கள் ப்ரேயரை முடிக்க பாருங்கள். ஒரு பட்டு துணி, ஒரு கோல்டு கலரில் பட்டு துணி எடுத்துக்கோங்க, அது ரொம்ப பெஸ்ட்டு. சப்போஸ் அது இல்லை அப்படின்னா நார்மல் கிளாத்து, யூஸ் பண்ணாத ஒரு கிளாத்து கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தில் நீங்கள் வச்சுருக்கக்கூடிய காயின்ஸு, பழம், பூ, அந்த சிஜில் பிரிண்ட் அவுட் எடுத்திருக்கீங்களா அதெல்லாம் அந்த கிளாத்தில் வைக்கணும். அதே போல் அந்த கிளாஸ் தண்ணீர், ஒரு கிளாஸ் தண்ணீர் வச்சுருக்கோம்ல அதையும் வச்சுடுங்க. ஊதுபத்தியோ சாம்பிராணியோ கொளுத்தி தனியாக வச்சுடுங்க, அந்த துணி மேலே படாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ நோட்டு பேனா வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து உங்கள் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் வச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த நோட்டில் forty eight time Nithika name வந்து நீங்கள் எழுதணும். நித்திகா, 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 இதை வந்து நீங்கள் ஒரு ஃபார்ட்டி எயிட் டைம்ஸ் எழுதுங்க. இதை ரைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அமைதியாக ரொம்ப பொறுமையாக நீங்கள் ஏஞ்சல் நித்திகா அவங்களோட நேமை ஒரு மூணு தடவை சொல்லுங்கள். அவங்க பேரை சொல்லி கூப்பிட்டுட்டு நீங்கள் என் பக்கத்தில் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன், என் ப்ரேயர் ஏற்றுக்கிட்டு வந்ததற்கு ரொம்ப நன்றி அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். அதற்கு அடுத்து ஏஞ்சல் நித்திகா, உங்களது பொன்னொழியில் என்னுடைய வாழ்வும் என்னுடைய சமூகத்தின் வாழ்வும் வளமாகட்டும். இந்த சிறு அர்ப்பணங்களை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன், நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. நன்றி, நன்றி, நன்றி. இந்த பெயரை சொல்லிட்டு உங்களுடைய அந்த பழத்தை, காயின்ஸை கண்ணில் ஊற்றி எடுத்துக்கோங்க. நம்ம படைச்சிருக்கிறது அவங்கள ஏற்றுக்க சொல்லியிருக்கோம். நீங்கள் கண்களை மூடி நீங்கள் பாருங்கள், நிச்சயமாக அவங்களுடைய ப்ரெசன்ஸ் உங்களுக்கு தெரியும், உணர முடியும், நிச்சயமாக நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். சில பேருக்கு பார்த்தா டச் பண்ணுற போல் ஃபீல் ஆகும், ஏதோ ஒரு விஷயம் ஏதாவது ஒன்று ஃபீல் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்களே நினச்சி பாருங்கள், அவங்கள வந்து ஒரு கோல்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள ஒரு கோல்டு கலரில் கோல்டாலே இருக்கிறா போல் ஒரு தேவதையை நினச்சி பாருங்கள். அவங்க உங்கள் பக்கத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிக்கோங்க. உங்கள் பக்கத்தில் உள்ள அந்த சிஜில் இருக்குது, பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்கீங்கல்ல, அதை பார்த்து நன்றி சொல்லுங்கள், thank you சொல்லுங்கள். நான் வளத்தை பெருகுவதற்கு தயாராக இருக்கிறேன். ஏஞ்சல் நித்திகா அருள வேண்டுகிறேன். என் வாழ்க்கையில், என் சமூகத்தின் வாழ்க்கையில் வளத்தையும் என் நாட்டின் வளத்தையும் நீங்கள் அற்புதங்களை செய்வீர்களாக. என் வாழ்வில் அமைதியை கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு செல்வ செழிப்பை கொண்டு வந்து தாங்க. நான் உங்களை ரொம்பவே நேசிக்கிறேன். நன்றி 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 அப்படின்ட்டு இந்த ப்ரேயரை நீங்கள் பண்ணுங்க. இப்படி ப்ரேயர் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட எந்த விஷயத்துக்காக அவங்கள நீங்கள் கூப்பிட்டு இருக்கீங்களோ, பண தேவையோ அல்லது வேலை சம்பந்தமாகவோ என்ன விஷயமோ அதை நீங்கள் அவங்கக்கிட்ட கேளுங்க. ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, ஒரு அம்மா மாதிரி, ஒரு தோழி மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட மரியாதையாக நீங்கள் கேட்கணும். அதில் ஒரு அன்பு இருக்கணும், ரெஸ்பெக்ட் இருக்கணும், லவ் இருக்கணும், ரெண்டுமே இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் கேளுங்க. கேட்டுட்டு நித்திகா ஏஞ்சலோட மந்திரம் இருக்குது, அதையுமே நீங்கள் சொல்லலாம். அதோட அர்த்தத்தையும் நான் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு ப்ரே முடிச்சுட்டு நீங்கள் வந்து அந்த தண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை நீங்கள் குடிச்சிடலாம். பழத்தை ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வச்ச காயின்ஸ் இருக்கு இல்லையா, அதை எடுத்து நீங்கள் உங்கள் பர்ஸில் நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த சிஜிலையும் எடுத்து உங்களோட பர்ஸில் நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் அந்த ப்ரே பண்ணும்போது ஒரு ஐம்பது ரூபா நோட்டோ அல்லது ஒரு பத்து ரூபா நோட்டு, ஒரு இருபது ரூபா நோட்டு கூட நீங்கள் வைக்கலாம். அது எதற்காக அப்படின்னா, அந்த ப்ரேயர் முடிச்சுட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வேலைகளை பார்க்க தொடங்கும் பொழுது யாராவது ஒருத்தருக்காவது வயிறார சாப்பாடு வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பிஸ்கட்டாவது ஏதோ ஒரு சாக்லேட்ஸ், குழந்தைங்களுக்கு ஒரு சாக்லேட்டாவது நீங்கள் வாங்கி கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஒரு நமக்கு நல்ல ஒரு பெனி பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து எந்த ஏஞ்சலுமே சரி, எந்த ஏஞ்சல்கிட்ட நம்ம கனெக்ட் ஆனாலும் நமக்கு வந்து அன்பை அதிகமாக நம்ம கொடுக்கணும். அப்போ அவங்க ஈஸியாக நம்ம கனெக்ட் ஆவாங்க. அதாவது அவங்களுக்கு தான் அன்பை கொடுக்கணும் அப்படின்னு அப்படின்னு நான் சொல்ல வரல. நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் நம்ம அன்பாக பழகணும், நேசிக்கணும். அப்படி இருந்தாலே நம்மளை நேசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க நம்ம கூப்பிட்ற க ஏஞ்சல். இந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப செய்யக்கூடாத விஷயங்கள்னு சில இருக்குங்க. அது என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் ப்ரே பண்ணும் பொழுது ஆல்கஹாலோ அல்லது ஸ்மோக்கோ இந்த மாதிரி மது போதைப் பொருட்கள் எதுவுமே எடுத்துக்கக்கூடாது. நான்வெஜ் வந்து சாப்பிடவே கூடாது. ஒருவேளை நீங்கள் மார்னிங் செய்ய நீங்கள் வந்து ப்ரே பண்ணுறீங்க, அன்றைக்கி வந்து நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா எங்கள் வீட்டில் வந்து ப்ராப்ளம் ஆகும், நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மார்னிங்கே நீங்கள் ப்ரே பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் நான்வெஜ் வந்து சாப்பிடலாம். இல்லை மேக்ஸிமம் வந்து நீங்கள் நான்வெஜ் வந்து நீங்கள் ஏஞ்சல் நித்திகா எந்த ஏஞ்சல்கிட்ட நீங்கள் வந்து கனெக்ட் ஆனாலும் நான்வெஜ் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அதே போல் நீங்கள் ப்ரே பண்ணுற இடம் கண்டிப்பாக சுத்தமாக இருக்கணும், நல்ல வாசனையாக இருக்கணும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஏற்றி வைக்கிற பக்தி நல்ல சந்தனமிக்க சந்தன மணமிக்க பக்தி நீங்கள் ஏற்றி வைக்கலாம். அதே போல் அவங்கள கூப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக பொறுமையாக லவ்வோட அவங்கள வந்து நம்ம கூப்பிடணும். வருத்தமாக பதட்டமாக நம்ம ப்ரே பண்ணவே கூடாது. நம்பிக்கை இல்லாமையும் அவங்கள கூப்பிடக்கூடாது. இதெல்லாம் நம்ம மனசில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும். நித்திகா தேவதையோட அந்த மந்திரத்தை பார்த்துடலாம். நித்திகா ஸ்ரீம் பிரீஸ் லக்ஷ்மி ஆப்ராம் ஸ்வாஹா. நித்திகா ஸ்ரீம் பிரீஸ் லக்ஷ்மி ஆப்ராம் ஸ்வாஹா. நித்திகா ஸ்ரீம் பிரீஸ் லக்ஷ்மி ஆப்ராம் ஸ்வாஹா. நித்திகா அப்படிங்கிறவங்க வெல்த் ஏஞ்சல், செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஏஞ்சல். அவங்க பணத்தடையை நீக்கக்கூடியவங்க, பணத்தை வாரி கொடுக்கக்கூடியவங்க. ஸ்டீம் பிரிஷ் அப்படிங்கிறது வைப்ரேஷன் சவுண்டு, செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வார்த்தை. லக்ஷ்மி அவங்க வந்து செல்வத்தின் தே தெய்வம், அவங்க வந்து செல்வத்துக்கு அதிபதி தான் தாயார், லக்ஷ்மி தாயார் இல்லையா? அடுத்து பார்த்திங்கன்னா ஆப்ராம், அவங்க வந்து ஆப்ராம் அப்படின்னா கிராட்டிடியூட், நன்றி செலுத்துதல் அப்படிங்கிறது அர்த்தம். ஸ்வாஹா அப்படிங்கிறது நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம், அதுதான் நம்ம ஸ்வாஹா அப்படின்னு சொல்கிறோம். நித்திகா ஸ்ரீ பிரீஸ் லக்ஷ்மி ஆப்ராம் ஸ்வாஹா இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கனாலே போதுமானது. இப்போ நம்ம நித்திகாவை பார்த்த இந்த ஒரு விஷயத்தின்படி நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் இல்லை இரநூறு சதவீதம் நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகும். நித்திகா ஏஞ்சலோட மந்திரத்தை நான் சொல்லிடுறேன். நித்திகா ஸ்ரீ பிரீஸ் லக்ஷ்மி ஆப்ராம் ஸ்வாஹா. நித்திகா ஸ்ரீ பிரீஸ் லக்ஷ்மி ஆப்ராம் ஸ்வாஹா. நித்திகா அப்படின்னா வெல்த் ஏஞ்சல், நமக்கு வளங்களை தரவங்க. ஸ்ரீம் பிரீஸ் அப்படின்னா நல்ல ஒரு வைப்ரேஷன் சவுண்டு, செல்வத்தை ஈர்க்கக்கூடிய வேர்டு அது. லக்ஷ்மி அப்படின்னாக்கா செல்வத்தின் அதிபதி மகாலட்சுமி, செல்வத்தை கொடுக்குறவங்க. ஆப்ராம் அப்படின்னா கிராட்டிடியூட், நன்றி செலுத்துதல். ஸ்வாஹா அப்படிங்கிறத ஆக்டிவேட் பண்ணுறோம், அதை தான் நம்ம சொல்கிறோம். நித்திகா ஸ்ரீ பிரீஸ் லக்ஷ்மி ஆப்ராம் ஸ்வாஹா இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு உங்களால் எவ்வளோ முடியுமோ சொல்லிவிட்டு நீங்கள் ப்ரேயரை நீங்கள் முடிச்சுக்கலாம். நீங்கள் இந்த மெத்தட் படி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். ட்ரஸ்ட்டு, ரெஸ்பெக்ட்டு, லவ், நம்பிக்கை, அன்பு, மரியாதை, இதை எல்லாத்தையும் கலந்து நீங்கள் நித்திகா ஏஞ்சலோட நித்திகா ஏஞ்சலை கூப்பிட்டு பாருங்கள். ஈஸியாக அவங்களோட நீங்கள் கனெக்ட் ஆகலாம். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.